ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்த பிரச்சோதயாத். வணக்கம் நண்பர்களே. பயனுள்ள பல ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்கள் மற்றும் குறிப்புகளுக்கு எங்களின் இந்த Sri machamuni jothidam என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
உலோகங்கள்ல கிரகங்களினுடைய ஆதிக்கத்தை பத்தி இந்த காணொலியில நம்ம காணலாம். இப்போ உலோகத்தை பயன்படுத்தி நாம வாழ்க்கையில முன்னேறுவது எப்படி? இப்போ ஒவ்வொரு கிரகமும் ஏதாவது ஒரு உலோகத்தின் மீது ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இப்போ சூரியன் செவ்வாய் எடுத்துக்கிட்டோம்னா செம்பு, காப்பர் இந்த உலோகத்தின் மீதும், சந்திரன் எடுத்துக்கிட்டோம்னா ஈயம் மீதும், புதன் எடுத்துக்கிட்டோம்னா பித்தளை மீதும், குரு எடுத்துக்கிட்டோம்னா தங்கத்தின் மீதும், சுக்கிரன் எடுத்துக்கிட்டோம்னா வெள்ளி பொருட்களின் மீதும், சனி பகவான் எடுத்துக்கிட்டோம்னா இரும்பு பொருட்களின் மீதும் இதனுடைய ஆதிக்கங்கள் செலுத்தி வருகிறது. இப்போ இந்த பதிவுல இந்த உலோகத்தை பயன்படுத்தி நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட சுய ஜாதகத்தின் மூலமா எப்படி நம்ம முன்னுக்கு வர்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எப்பவுமே நம்மளோட ஜாதகத்துல சில கிரகங்கள் நமக்கு யோகத்தை தரும். இப்ப இந்த யோகத்தை தரக்கூடிய கிரகங்களினுடைய அந்த உலோகத்தை நம்ம பயன்படுத்துறதன் மூலமா நம்ம வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்கும். எப்பவுமே காரிய வெற்றி நடந்து கொண்டே இருக்கும். இப்ப அது எப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இப்ப தங்கம் மற்றும் வெள்ளி இது எப்படி இதனுடைய தாக்கம் இருக்குங்கிறத பார்க்கலாம். தனத்தை குறிக்கும் கிரகம் குரு மற்றும் சுக்கிரன் இரண்டு பேரும் தான். இப்ப குருவினுடைய ஆதிக்கம் தங்கத்துல அதிகமா இருக்கு, சுக்கிரனுடைய ஆதிக்கம் வெள்ளி பொருட்கள் மீது அதிகமா இருக்கு. ஆகையாலதான் நம் முன்னோர்கள் தனத்தை தரும் தங்கத்தையும் வெள்ளியையும் ஆபரணமா அணியக்கூடிய பழக்கத்தை வச்சிருந்தாங்க. இப்போ வாசனை திரவியங்கள் மற்றும் வாசனை பொருட்கள்ல சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஜாதகத்துல குருவோ சுக்கிரனோ நமக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகமா இருந்ததுன்னா இந்த பொருட்களை நம்ம பயன்படுத்துறதன் மூலமா நம்மளோட வாழ்க்கையில ஏற்றம் உண்டாகும். மேலும் சுக்கிரன் ஆடம்பரத்தையும் குறிக்கும். அதனாலதான் மங்கள காரியங்களின் போது வெள்ளியால் ஆன சந்தன பேழை மற்றும் பன்னீர் சொம்பை நம்ம பயன்படுத்துறோம். மனிதனோட பாதத்தை குறிக்கக்கூடியது மீன ராசி. இங்கதான் சுக்கிரன் உச்சம் அடைகிறார். மனிதனுடைய மார்பு பகுதியை குறிக்கிறது தான் கடகம். இங்குதான் குரு உச்சம் அடைகிறார். ஆகவேதான் ஆதிகாலம் முதல் திருமணத்தின் போது மனைவியாக பரிமிக்க உள்ள பெண்ணிற்கு நம்ம தங்கத்தால மங்கள நாணை எடுத்து அவங்க கழுத்துல கட்டப்படுகிறது. அதனாலதான் தங்கத்தால செய்த ஆபரணங்களை கழுத்துல அணிவிச்சு மார்போட ஒட்டி இருக்கிற மாதிரியும், அதனாலதான் வெள்ளிய கால் விரல்ல மெட்டியாகவும் காலில் கொலுசாகவும் அணிஞ்சிக்கிற வழக்கம் நம்ம கிட்ட இருக்கு.
பொதுவா திருமணம் செய்யறதே நம்ம வம்சத்தை விருத்தி செய்யவே. ஆகையாலதான் புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய குருவின் ஆதிக்கமுடைய தங்கத்தையும் சுகத்தை தரக்கூடிய சுக்கிரனின் ஆதிக்கத்தையுடைய வெள்ளியையும் மணப்பெண்ணிற்கு திருமணத்தின் போது அணிவிக்கக்கூடிய பழக்கத்தை நம் முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க. பொதுவா எந்த ஒரு உலோகமும் அவரவர் ஜாதகப்படியே நாம் பயன்படுத்த வேண்டும். இதுல சில கிரகங்கள் அவயோகமா இருக்கும். அந்த அவயோக கிரகத்தினுடைய உலோகத்தை நம்ம பயன்படுத்தாம தவிர்க்கிறது நல்லது. ஒருவருக்கு ஜாதக ரீதியா பண கஷ்டம் என்ற நிலை வந்ததுன்னா பணத்தை குறிக்கக்கூடிய தங்கமும் வெள்ளியும் அடகு தான் போகும், அல்லது எந்த வகையிலாவது அது கைவிட்டு போகும். அடுத்ததா காப்பர் பொருட்கள். சூரியனினுடைய ஆதிக்கமுடைய காப்பரில் ஆன டம்ளர் மற்றும் தண்ணீர் வைக்கக்கூடிய ஜக்கு ஆகியவற்றை சிலர் பயன்படுத்துறாங்க. நீங்க அதை பார்த்திருப்பீங்க. இப்ப அவர்களினுடைய ஜாதக அமைப்பின்படி சூரியன் யோகம் தரும் நிலையில இருந்தா கட்டாயம் யோகத்தை தரும். இதுவே ஜாதகத்துல சூரியன் அவயோகம் தரக்கூடிய நிலையில் இருந்தாருன்னா கண்டிப்பா அவங்களுக்கு அவயோகம் ஏற்படுத்தியே தீரும். ஆகையால எந்த ஒரு பொருளை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஜோசியரிடம் நம்ம தகுந்த ஆலோசனைகளை பெற்று தான் அதை பயன்படுத்தணும். அடுத்ததா பிளாட்டினம் ஆபரணங்கள். விலை உயர்ந்த அலங்கார ஆபரணத்துல சுக்கிரன் ஆதிக்கம் செலுத்தும். ஆகையால விலை உயர்ந்த உலோகமான பிளாட்டினத்துல சுக்கிரனுடைய ஆதிக்கம் மிகுந்து இருக்கும். சிலர் தன்னுடைய செல்வத்தை ஆடம்பரத்தை வெளியில் காட்டணுங்கிறதுக்காக பிளாட்டின ஆபரணங்களை வாங்கிடுறாங்க. சுக்கிரன் நல்ல முறையில் உள்ளோருக்கு பிளாட்டினம் யோகத்தை தரும். இல்லைன்னா அவர்களுக்கு அவரின் ஜாதகப்படி சுக்கிரனால் எந்த வகையில் துன்பம் ஏற்படும் என்று உள்ளதோ அந்த வகையில துன்பத்தையே பிளாட்டினம் அதிகப்படுத்தும். ஆகையால அவயோகம் தரக்கூடிய கிரகத்தினுடைய உலோகத்தை நாம் பயன்படுத்தக்கூடாது. யோகம் தரக்கூடிய கிரகத்தின் உலோகத்தை பயன்படுத்தினால் நமக்கு எப்பொழுதும் வெற்றியும் வாழ்வில் முன்னேற்றமும் ஏற்படும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.